அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று வரைக்கும் ஹஜ்ஜுடைய இடங்கள் எத்தனை, ஹஜ்ஜுடைய நாட்கள் எத்தனை, அமல்கள் எத்தனை என்பதை சுருக்கமான முறையில் உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். ஹஜ்ஜுடைய இடங்களில் 4 இடங்கள்: காபத்துல்லா, மினா, அரஃபா, முஸ்தலிஃபா. ஹஜ்ஜுடைய நாட்கள் துல்ஹஜ் பிறை 8, 9, 10, 11, 12, 13. ஹஜ்ஜுடைய அமல்கள் 10. அதில் இப்போது ஆரம்பத்துலேருந்து முதலாவது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதாக கொஞ்சம் ஒரு சில நிமிடங்கள் பேசுகிறேன். துல்ஹஜ் பிறை 8 அன்று நம்ம இஹ்ராம் கட்டணும். நம்ம ரூம்லேயே குளிச்சுட்டு நம்ம அசீசியாவில் இருப்போம். அசீசியாவுக்கும் மினாவுக்கும் 1.5-2 கிலோமீட்டர் தான். இருந்தாலும் நம்ம ஹஜ்ஜு கமிட்டிலேருந்து போகிறதுனால ஹஜ்ஜிலேருந்து அவங்க ஹஜ்ஜு கமிட்டிலேருந்து பஸ்ஸுகளை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இப்போது மினாவில் ரூமில் நம்ம குளிக்கணும். இஹ்ராமுக்கு முன்னால் குளிப்பது சுன்னத்து. குளிச்சுட்டு தஹியத்துல் இஹ்ராம், இஹ்ராமுடைய காணிக்கை தொழுகை 2 ரக்காய் தொழுதுட்டு அது அப்புறம் சலாத்துல் ஹாஜத்து, சலாத்து தௌபா, சலாத்துல் இஸ்திகாரா போன்ற நஃபிலான வணக்கங்கள்லாம் தொழுதுட்டு நிம்மதியான முறையில் எந்த விதமான பதட்டம் அடையாமல் நம்ம இஹ்ராமுடைய துணியை கட்டிட்டு நியத்து சொல்லணும். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ வயஸ்ஸர்ஹூலி வத்தக்கப்பலஹு மின்னி. யா அல்லாஹ், நான் ஹஜ்ஜி செய்ய நாடுகிறேன், லேசாக்கி வை, கபூல் செய்வாயாக. தமிழில், உருதுல, ஆங்கிலத்தில், அரபில் நமக்கு எந்த மொழியில் நமக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நிம்மதியான முறையில் உள்ளத்தை காலியாக்கி அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இந்த நியத்து வைக்கணும். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ர, அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ வயஸ்ஸர்ஹூலி வத்தக்கப்பலஹு மின்னி. இது வச்ச உடனே 3 தடவை தல்பியா ஓத வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். 3 தடவை ஓதின பிறகு கேட்கக்கூடிய துவா முழுமையான முறையில் கபூலாகும். இப்போ நம்ம என்ன துவா கேட்கணும்? அல்லாஹ், ஹஜ்ஜுடைய அனைத்து கிரியைகளையும் மினால, அரஃபால, முஸ்தலிஃபால சைத்தான் கல்லெறியதில், குர்பான் கொடுப்பதில், ஏன்னா அப்புறம் அந்த ஹஜ்ஜு தவாபே ஜியாரா செய்கிறதுல எந்தெந்த அமல்கள் இருக்கோ அதெல்லாம் பரிபூர்ணமான முறையில் நபியோட சுன்னத்தான முறையில் செய்வதற்கு எனக்கு தௌஃபீக் செய்வா அல்லாஹ். என்னை கொண்டு யாருக்கும் எந்த கஷ்டத்தை ஏற்படுத்தி விடாதே அல்லாஹ். எல்லா விதமான வழிகாட்டுதலையும் லேசான முறையில் ஆக்கித்தான்று அல்லாட்ட மண்டாடி மண்டாடி கேட்டு நம்முடைய 7 தலைமுறைகளுக்கு ஹஜ்ஜை நசீபாக்குறதுக்காக துவா செய்யணும். 7 தலைமுறை, நம்முடைய 7 தலைமுறை ஹாஜிகளாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்காக நம்ம அதிகமாக துவா செய்யணும். நம்முடைய உலக தேவை என்ன இருக்குதோ, கடன் தொல்லை, நோய் நொடி, மற்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே துவா செய்யணும். எல்லா துவாவையும் ஹஜ்ஜுடைய நீயத்தில் தல்பியாவுக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாவில் முழுமையான முறையில் கபூலாகும். இப்போ துல்ஹஜ்ஜி பிறை 8ல் நம்ம ரூமில் உட்காந்து குளிச்சுட்டு தஹியத்துல் இஹ்ராம் தொழுதுட்டு இஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஹஜ்ஜுடைய நீயத்து வச்சுட்டு 3 தடவை தல்பியா சொல்லிவிட்டு நீண்ட துவா ஓதணும். இப்போது நம்ம இஹ்ராமுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இஹ்ராமுக்குள்ளே நுழைஞ்ச பிறகு சில ஹலாலான விஷயங்கள் ஹராம் ஆகிவிடும். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இஹ்ராமில் அல்லாஹ் சொன்ன 3 விஷயங்கள், நபி சொன்ன 6 விஷயங்கள். இதில் வந்து அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் 3 ஏதாவது நம்மளிடம் நிகழ்ந்து விட்டால் அதற்கு பரிகாரம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலா ரஃபச வலா ஃபுசூக்க வலா ஜிதால். நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் இச்சையான விஷயங்கள், இச்சையான பேச்சுக்கள், இச்சையான சமிக்கைகள், மனைவியை கூட இச்சையான முறையில் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அப்போது அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டாவது, பாவமான காரியங்கள், தொழுகை விடுவது பாவம்தான். கோல் சொல்கிறது, புறம் பேசுகிறது, மற்றவங்களை கழுவி குடிக்கிறது, பொய் பேசுகிறது, இதெல்லாம் பாவத்தில் சேர்ந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து, பாவங்கள்லேருந்து பாதுகாக்கப்படணும். மூணாவது, நமக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது. இப்போ மினாவுக்கு போகிறோம், மினாவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை, சைத்தான் வந்து என்ன செய்வான், நம்மளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பான். இந்த 3 விஷயத்தை நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக செலுத்தணும். அல்லாஹ் சொன்ன 3 விஷயங்கள் இதில் ஏதாவது நிகழ்ந்து விட்டால் அதுக்கு ஹல் கிடையாது, பரிகாரம் கிடையாது, காம்பன்சேஷன் கிடையாது. நபி சொன்ன 6 விஷயங்கள், தலை முதல் தரை வரை, தலை முகத்தை மூடக்கூடாது, முடி நகத்தை களையக்கூடாது, தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, பாதத்தின் மேல் பகுதி தெரியக்கூடிய அளவுக்கு, எலும்புகள் தெரியக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஹவாய் செப்பல் போடணும். தரைவாழ் பிராணிகளை கொலை செய்யக்கூடாது. தரைவாழ் பிராணிகள்னால் இப்போ அங்கே பெரிய பெரிய வேட்டையாடுறதெல்லாம் இல்லை, கிடையாது. அங்கே நம்ம ஹஜ்ஜில் வந்து கொசு கிடையாது.
கொசுங்கிற விஷயமே இல்லை, ஈ இருக்குது. நம்ம தலையிலேருந்து எடுத்து பேன் குத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த 6 விஷயங்களில் ஏதாவது நிகழ்ந்து விட்டால் ஒரு தம் வாஜிபாகிவிடும். ஒரு குர்பான் கொடுத்து அதுக்கு பரிகாரம் தேட வேண்டும். அதனால் இதில் ரொம்ப கவனமாக செலுத்தணும். தலை முகத்தை மூடக்கூடாது, முடி நகத்தை களையக்கூடாது, தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, பாதத்தின் மேல் பகுதி எலும்பு தெரிகிற அளவுக்கு நம்முடைய சப்பல் அணியணும், தரைவாழ் பிராணிகளை கொல்லக்கூடாது, அடிக்கக்கூடாது, இல்லை பூக்களை பறிக்கிறது, செடிகளை ஒடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ இந்த இஹ்ராமில் நுழைஞ்சிட்டோம். இப்போ துல்ஹஜ் பிறை 8 ஃபுல்லாக இஹ்ராமில் இருப்போம். துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவில் இருப்போம். துல்ஹஜ் பிறை 10 முஸ்தலிபாவில் இருப்போம். பிறகு 10 நம்ம மினாவுக்கு வந்து ஷைத்தானுக்கு கல்லெறிவோம், குர்பான் கொடுப்போம், மொட்டை அடிப்போம். அதற்கு பிறகுதான் நம்ம இஹ்ராம்லேருந்து வெளியாக வேண்டும். அது வரைக்கும் இஹ்ராமிலே இருக்கணும். இப்போ நம்ம தல்பியா 3 தடவை சொன்னோம். இந்த தல்பியா வந்து தொடர்ந்து மினாவில் சொல்ல வேண்டும், முஸ்தலிபா அரஃபாவில் சொல்ல வேண்டும், முஸ்தலிபாலையும் சொல்ல வேண்டும். முஸ்தலிபாலேருந்து பிறை 10 பெரிய ஷைத்தானுக்கு கல்லெறிவோம். பெரிய ஷைத்தானுக்கு கல்லெறியதுக்கு முன்னால் நம்முடைய தல்பியாவை நிறுத்திவிட வேண்டும். அது வரைக்கும் தல்பியா சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் அடுத்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். நாம் அனைவரும் எல்லாத்துக்காகவும் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.